இந்த கலியரத்தோடு
ஆப்பா ஆமா ஐயோ ஆம்பா, நான் யாருக்கு என்ன பாவத்தை பண்ணேன்? நான் நல்லா தானே செய்து வரேன். எனக்கு இந்த நிலைமையா? ஆதி மூலமே, ஆதி மூலமே, ஆதி எது மூலம்? அவன் எப்பயுமே ஆபரேஷன் பண்ணிட்டானே. இப்போ ஆமா, நம்ம தெய்வத்தை தானே வணங்குறோம். அந்த நாராயணன் பேர் தான் ஆதி மூலம்னு சொல்லுவாங்க. அந்த நாராயணன் வந்தா காப்பாற்ற போறான். ஆஹா, சூரவாசம் ஆடுறதுக்கு ஆள் இட்டுன்னு வாங்கினா எங்க சவுக்கு மரம் கம்யூனிட்டி இட்டுன்னு வந்துட்டாங்க. இவன் ஒரே பக்கத்தில் தாங்கு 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 தாங்குன்னு தாங்குறான். என்னங்க ஐயா, என்னங்க ஐயா, என்ன
என்னடா என்ன
என்னங்க, என்ன என்ன நோண்டுறா? என்ன கருத்துட்டான், ஊரை கருத்துவான், உலகத்தை கருத்துட்டான்.
சத்தியமா கெடுத்துட்டாங்கடா.
கோயிலுக்கு போகிறோம், கோயிந்தா போகிறோம், குமரியை பார்த்தா கூட ஓடுறான். எனக்கு தங்கடா தானே, குமரியை பார்த்து ஓடுறான். வண்டி எடுத்துன்னு உன் நிலைமை பார்த்தியா? இது தேவையா உனக்கு? ஆ
100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் அங்கே வந்துக்கிறேன்.
ஆ
எனக்கு அடிப்பட்டதே கிடையாது.
ஆ ஆ
இதான் நேற்று அடிப்படை காரணம் தெரியும்,
ஆனால் தெரிஞ்ச விஷயம்தான்.
தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமாம், இருந்தாலும்
ஆனால் இருந்தாலும் நாடகத்தில் என்ற ஒரு கடமைக்காக வந்துக்கிறோம்.
ஆ கை நீட்டி வாங்கிட்டுமே.
கையெழுத்து வாங்கிக்கிறதில்ல, முக்கியமான ஆளாச்சு.
ஆ ஆ ஆ ஆ யாரு என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறதுக்காக எல்லாம் வழி தாங்கின்னு வந்துனுக்கிறோம்.
உயிர் போனார் மேடையில் தான் உயிர் போகணும்.
ஆமா, படப்பட்டோம்.
இல்லைன்னா மயிரே பண்ணாச்சு.
சரி, இருந்தாலும் ஏன் காலதாமதம்?
போகல. யாரு கேட்குற?
உன்னைத்தான் எனக்கு முன்பு வருடைய காவல்காரன் ஏன் காலதாமதம்?
என்னன்னு கேட்குற? ஆமாம் ஆமாம், நீ கேளு, நான் போய் சொல்கிறேன்.
நான் தான் கேள்விட்டேனே.
என்னன்னு கேட்டா? ஆ ஆ ஆ அதே கவலம் எனக்கு விடாம வர வேண்டுமா?
எப்போது மன்னர் வருவார் வரண்டி வழியில் காவல்காரன் ஏன் காலதாமதம்?
ஏன்டா நேரத்தை கழிச்சி, ஐயோ நேரத்தை கழிச்சு வருது ஐயே அப்படின்னு கேட்கு அப்படின்னு கேட்குறீங்க.
கழித்து வருகிறாய். நான் கேட்கல பண்ணு கேட்கிட்டு எதுல என்னது போவது கிடையாது.
ஐயா இதில் பாருங்க, நான் சொல்ல போறதில்ல, நானும் சொல்லாம போறதில்ல. ஐயா நீங்க கூப்பிட்டுதான் வந்து சொன்னா கோட்டி அவசரத்தில் கோட்டை எடுத்து மாட்டி பருப்புடு போக பிடிச்சினா என் பாட்டி என்னடி பாட்டின்னு கேட்டேன்.
தோட்டி மாட்டி பாட்டி
அவனுக்கு வேண்டுமா 2 3 சீட்டி உன்னை ஜவுளிகளை காட்டி எடுத்து கொடுத்து 2 3 சீட்டி.
சீட்டி தோட்டி
உடனே பாருங்க, என் பொண்டாட்டிக்கும் பாட்டிக்கும் பெரிய போட்டி.
போட்டி
அந்த போட்டியில சீட்டி எடுத்து மாநில மாட்டி கிழிஞ்சு போச்சு ஒன்று நீட்டி உன்னை டெய்லர்களை காட்டி 2 ஓட்டு ஓட்டி உன்னை அயன் பண்ணி பொட்டியில் வச்சு பூட்டி வெளியே வந்து பார்க்குறேன்.
மாட்டி நீட்டி காட்டி ஓட்டி பூட்டி
அது வரைக்கும் நிற்கிறாங்க. நீங்க அடிச்ச தோட்டி
நாளைக்கு தோட்டி
அவன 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 அடைச்சா போடா கம்னாட்டி அப்படின்னு கேட்டு வந்தங்க.
கைவாட்டம்
உன் அரசன் பேட்டி.
பேட்டி.
ஆமாங்க.
நான் மச்சான் எங்க?
ஐயோ
உன் மச்சான் எங்க?
ஐயோ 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 என் மச்சான் என் வெறிகிட்டு சாப்பிட்டாரு பையன்.
அது என்ன தேவை சாப்பிட போகிறான்?
ஐயோ வயிறு நிறைய அப்படின்னு சாப்பாடு சாப்பிட முடியுமா?
ஏய் அதானே
வெளியே போயிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வர போய்க்கிறான்.
கூப்பிடு மச்சான்.
மச்சான்
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, கண்ணால எழுதி வந்த எங்க மச்சான் வா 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 வா.
மச்சான் வா மச்சான் மச்சான்.
என்ன சௌரியமா இருக்கா?
நான் நல்லா இருக்கிறேன். மகாராஜா உன்னை பார்க்கணுமா? சின்ன மகாராஜா அவசியமா பார்த்தாகணுமா?
அவசரமா பாக்குறேன்.
ஆமா ஆமா, அது என்ன வார்த்தைன்னு தெரியல, என்கிட்ட சொல்லி பார்க்குறாரு, நானும் கேட்குற மாதிரி இல்லை. சரி என் மச்சான் இட்டுன்னு வந்து விடுறேன் அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அதை விரும்புறாரு பாரு.
விரும்புறாரா?
ஐயோ உன்னை விரும்புறாரு பாரு.
விரும்புறாரா? சரி சரி, வா வா வாங்க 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 வாங்க.
போய் என்னதான் நடக்கட்டும்,
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
அதான் நடந்து போச்சு.
என்னடா நான் தான் வாங்கினா நீ ஏன்டா அழுகுற?
ஏண்டா அடி வாங்குற கம்யூனிட்டி ஏன்டா வாங்கக்கூடாதா?
என்ன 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 ஆச்சு?
ஏண்டா ஏந்தத்துக்காச்சு அது பெரிய போராட்டமா போச்சு. மச்சான் மச்சான் அப்படி மூணு நரம்பு தூக்கிச்சுடா, நரம்பு தூக்கிச்சுடா.
என்னது அந்த நரம்பு ஏன்டா இங்க கொண்டு வச்சான்?
என்ன அடி வாங்குற கம்யூனிட்டி ஏற்ற போய் வாங்கக்கூடாதா?
அடி வாங்குற கம்யூனிட்டி எத்தனை போய் வாங்குறான்? அடி தெரியாத கம்யூனிட்டி தான் அடிச்சு வாங்குறான்.
சரி சரி, அடிச்சுட்டு போகல, கொஞ்சம் உருவி விடுறா மச்சான். அம்மா அம்மா ஐயோ அம்மா பாத்து அங்கதான் அம்மா பாத்திர பாத்திர பாத்திர.
மச்சான்.
அப்பா சும்மா சொல்லக்கூடாதுடா. உங்க உன்னை உரு விட்டுக்கினே பேத்துட்டு இருக்கிறாடா.
உங்க உரி தாண்டா ஆகணும் அவங்கள.
ஏ கையை பிடிச்சிட போற, இன்னும் ஊர் சோறு பூரா தின்னணும்.
ஐயா ஆ சரி சரி சரி.
அப்பா அம்மா நல்லா உருவுறா. நீ யார் ஓத்த புள்ளியோ, யாரு பெத்த புள்ளியோ?
தமிழோட தாண்டவம் மாட்டேப்பா.
ஏன்னா பல்ல கட்சின்னு பேசினா அப்படித்தானே வரும்.
உன்னை யாரா பல்ல கடிச்சு பேசுறான்?
யாரு பத்த புள்ளியோ அப்படின்னு வாய் திறந்து சொல்ல முடியும்.
அப்படியே.
பல்ல கடிச்சு பேசினா யாரு பத்த புள்ளியோ அப்படிதான் வரும்.
சரி சரி விடு.
நீ எட்ட போய் வாங்குடா.
யாரு?
மச்சான், எனக்கு கை முட்டி போச்சு, அவருக்கு கால் முட்டி போச்சு. ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல படிச்சவங்க.
ஏன்டா அசிங்கப்படுத்துற?
கால் முட்டி கை முட்டியா?
நீ எனக்கு கையால அடிபட்டது, உனக்கு காலால அடிபட்டது.
ஏன்டா அசிங்கப்படுத்துற?
ஏன் என்ன ஐயா, அப்போ உன் பௌருஷம் எப்படி தெரியும்? இப்போ நீ நேரம் தானே நடக்கிற, நீ ஒன்னா எப்படி நடக்கும் பாப்போம். நீ ஒன்னா நேரம் நட பாப்பா.
நடக்க முடியாது.
ஏய், அந்த புள்ளரி கட்டிக்கிறான்டா, புள்ளரி கட்டிக்கிறான்.
ஆ உள்ள
ஏய், நெறி கட்டிங்கன்னு சொல்ல மாட்டாங்க, அதான் புல்நெறி.
ஓ
ஏன் நடக்க முடியாதா?
நீ ஒன்னா நடந்து காட்டு.
என்ன
அது வர வாசக்கார மாதிரி
ஏய், என்ன இந்த கால் மடியுது, இந்த கால் மடியல. ஏய், என்ன மச்சான், இவன் தலையை பாரு.
யாரா சொல்றான். இவன் எந்த கடையில தான் இந்த மாதிரி வங்கு வெட்டுறான்னு தெரியலடா.
பங்கு இல்லடா, பெரிய போதை. ஐயோ, பங்கு பங்கு பணக்கொட்டை தப்பி போடுற மாதிரியே இல்லை.
ம்.
வாங்கிங்கிட்ட கொடுத்து பாரு, அது ஒண்ணு பாதி தப்பி.
என்ன பண்றா?
மீசியை முறுக்கி விடுறேன்.
மீச முறுக்காத, மை கையோட வயசு வந்துடும்.
ஏன் அப்ப இது மயிர் மீசை இல்ல, my மீசையா?
மை
காலையில கந்த துணியில கூடும்.
அந்த இவர் வண்டி எதுன்னு கிளம்புறாரு வியாபாரத்துக்கு.
என்ன வியாபாரம்?
தெரியாதா?
ஏ, ராத்திரி கூட்டோட வந்துடுறாங்களா?
அதுக்கு தான் வண்டியை வாங்கிக்கிறான்.
வண்டி வாங்கிக்கிறேன் இல்லையா?
ஆமா, 100 கிராம் சிக்குமுடி 200 ரூபாய், 50 கிராம் சிக்குமுடி 100 ரூபாய், 20 கிராம் 10 ரூபாய்.
என்ன என்ன என்ன?
அது மாதிரி தண்ணில் போடுவான்.
ஆ சாமியா, ஆ சாமியா, ஆ சிக்க முடியாவில சிக்க முடியும்.
ஆ அப்படியா? சாதி புத்தி சாதி புத்தி சரியா போச்சு.
சமயத்தில் உண்டு. டேய், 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 நீ அண்ணன் செய்யணும் வாங்க.
இது எந்த நாடு?
எந்த நாடு?
இதுதான் சப்த சாகர தீவு.
சப்த சாகர தீவு.
வீரவில்லாபுரி ஆளக்கூடிய எனப்பெல்லாம் சுந்தன், என் பேரும் உமா சுந்தர்.
வீரநாபுரி. உங்க அதிகமா தலையை தடவாத, குடிங்கி ஓடி போடுவாத்தோட. ஆமா, ஹெல்மெட் தர
சுந்தரமா உமா சுந்தர் யார் வேணும் தெரியுமா?
சுந்தரமா சுந்தரன்
சத்தியத்தை ஆளக்கூடிய பிரம்மத்தை அர்த்தமாகும். என்ன வேண்டும்? என் அண்ணா உயிர் என் இடத்துல இருக்க வேண்டும். என் உயிர் என் அண்ணா இடத்துல அர்த்தமாகட்டும். அது இருந்தாலும் அண்ணனை பார்க்கலாம்.
அப்படி ஆகிட்டோம். எந்த கோயில நான் மண்ணை வாரி விடுவேன்? கொட்டாயில எருமாடு கட்டி வச்சிருந்தா அர்த்தம் ஓடியாராது, அது மாதிரி அர்த்தம் ஓடியாரு. ஏன் என்ன அடிக்கிறா?
யாரா எருமாடு?
யார் சொன்னது?
நீ தப்பு சொன்னிய.
ஐயோ, எங்க அம்மா கொட்டாயில எருமாடு கட்டி வச்சிருந்தாங்களா, அது அர்த்தம் போய் இந்த ஊர் தலைவர் கோயில மேய்துன்னு எங்க அம்மா வந்து ஆ ஐயா தும்பி வரல, அதை பார்க்கணும் வருது பாரு.
உங்க அம்மா கல்ல ஓ முட்டுல இங்க இருக்குது அது. எங்கே என் தம்பி?
ஐயா இளவரசரே, வாங்க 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 வாங்க.
அதுதான் அப்படி ஓடியாருன்னு பார்த்தா ரெண்டே தரத்துல ஓடியாரு. உள்ள விடு, உள்ள விடு. மச்சான், பட்டியில கருப்பா இருக்கும், தடிப்பா இருக்கும், ரவ காலு, பின்னால ரவோண்டு வாலு, முன்ன மட்டும் மூஞ்சி நீட்டா இருக்கும். அந்த பட்டியை திறந்து விட்டோம்னா நேரா குடு குடு குடுன்னு ரோடே ஓடும். ஒரு வெளி தஞ்சடி உள்ள நுழையும், ஒரு கும்பல்ல வாய வைக்கும், அப்படி சலுக்கு புழுக்கு சலுக்கு புழுக்கு சாப்பிட்டு ஏசினே ஓடியாரும்.
இவன் சொன்னா என்ன மிருகம் பாரு.
என்ன என்ன
பண்ணிய நாங்க பண்ணிய
நான் சொன்னேனா? நான் சொன்னேனா?
ஐயனாக எடுத்துவோம் ஐயா.
ஐயா,
கோவிந்தா, கோவிந்தா.
என்ன அம்மா புரியா போறாங்க.
ஏன் ஒன்னா தூக்கி குழியில வைக்கிறாங்க? பழக்கம் கிடையாது. ஐயோ, உன் நன்மை வருகிறேன்.
ரத்தம் வரும் போய் சேர்ந்து கடி
ஐயோ, நமஸ்கரிக்கிறேன். நான் என்ன உனக்கு தொல்லை கொடுத்துக்கிறேன்? நீ மட்டும் வா, வா, அண்ணன் வந்துக்கிற போய் பாதம் பண்ணி போ.
அண்ணா, ஒரு ஆஸ்தா வர வேண்டும். வரது காரணம் என்ன?
நாம் பிரம்மதேவத்தை மறந்து பெற்று விட்டோம் அல்லவா?
ஆமா,
பெற்ற வரத்தின் மகிமை இந்த உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக
இந்த உலகத்தையே நம் காலடியில் இருக்க வேண்டும். அதனால் முந்தியதாக நம்முடைய படைகள் எங்கு போக வேண்டும் தெரியுமா? தேவ உலகம், தேவ உலகத்தை கைப்பற்ற வேண்டும்.
தேவ உலகம்
புறப்படுவோம்.
போ.
இதே ஊரை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் இப்போது கம்பெனியில பகவான் நடிக்கக்கூடிய திண்டிவனம் அருகாமையுள்ள தென் நெற்குணத்தை சேர்ந்த எம் வெங்கடேசனுக்காக 50 ரூபாய் அளித்துள்ளார். அன்னவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
சரியா போச்சா?
ஆ சரியா போச்சு.
சரியா போச்சா? எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
150 ரூபா ஆச்சு.
மீதி போனீங்க ஒன்றாயிரம்
ஏ இல்லை, சைடு தான் ஒன்றும்.
சைடிஷா வண்டியை தான் இல்லையா?
ஆ நான் வண்டி எடுத்துன்னு வர பழக்கமே இல்லைப்பா. சரி வா போ.